Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு இவ்வளோ முக்கியமான ஒரு தலைவராக மாறியிருக்கார் அப்படின்னா அவர் இந்த நாட்டை பார்த்துக்கிட்டதுக்கான ஒரு அர்த்தம். அவர் வந்து இந்த தமிழ் சமுதாயத்து மேலே வச்சு ஒரு அன்புக்கு தான் அர்த்தம் தான் சொல்லலாம். இந்த நிலையில் வந்து ஒருவேளை சீமான் அவர்களுக்கு வந்து இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கல அப்படின்னா சீமான் அவர்கள் ரொம்ப கடினப்பட்டிருப்பார் அப்படின்றது எல்லாருக்குமே சீமான் அவர்களுக்கே வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. நீ வீட்டை பார்த்துக்க, நான் நாட்டை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களே அடிக்கடி சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் வந்து இன்னைக்கு அவங்களுக்கு திருமண நாள். அண்ணி அவர்களுக்கும் அண்ணன் அவர்களுக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள் அப்படின்றத வந்து தமிழர் ஆட்சி சார்பாக சொல்லிக்கிறோம். சீமான் அவர்கள் அப்படின்றது வந்து அவர் வந்து தனிப்பட்ட நபர் கிடையாது அப்படின்றத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அவர் இந்த தமிழ் சமுதாயத்தோட ஒரு பிரதிபலிப்பு தான் சீமான் அவர்கள். அதே மாதிரி தான் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்றது வந்து ரொம்ப சரியாக இருந்தால் மட்டும்தான் அவரால் வந்து இந்த சோஷியல் ஜஸ்டிஸ்க்கான ஒரு சோஷியல் லைஃப்க்கான ஒரு விஷயம் வாழ்க்கைன்றது வந்து ரொம்ப சரியாக அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணி அவர்கள் தான். சீமான் அவர்கள் வந்து நான் வந்து வீட்டை பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் நாட்டை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒரு பெண்கள் தான் வந்து ஒரு ஆணோட மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு முகமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து சீமான் அவர்களோட அம்மாவும் சரி, சீமான் அவர்களோட மனைவியும் சரி, ரொம்ப சரியான விஷயங்களை சொல்லி சீமான் அவர்களை ரொம்ப சரியான ஒரு அரசியல்வாதியாக சீமான் இருக்கார் அப்படின்னா அதுக்கு காரணம், மிக முக்கியமான காரணம் அவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்றதுல ஒன்று இருக்குது. இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது நிறைய பேருக்கு வயித்தெரிச்சல் இருக்குது. யூடியூப் டெஸ்ட் பண்ணுறவங்களாம் வாழ்த்துக்கள் போடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்கள் வயிறு எரியணும் தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. இந்த நிலையில் அடுத்த மாதம் வந்து இன்னும் 2 மாதங்களில் வந்து சீமான் அவர்களுக்கு பிறந்த நாள் வேறு வருது. எவ்வளோலாம் வயிறு எரிய போகிறானோ அப்படின்றது தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.